ஆக்டர் sivakarthikeyan அவர்களோட வீட்டில் இன்னைக்கு அவரோட குழந்தைக்கு ரொம்பவே சூப்பராக கிராண்டாக பேர் வைக்கிற நிகழ்ச்சி நடந்திருக்கு. அண்ட் அதை பற்றின ஏராளமான தகவல்கள் வந்திருக்கு. பையனோட பேர் என்ன அண்ட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட நம்பர் ஒன் நாயகனாக வளர்ந்து வந்துட்டு இருக்கவர் தான் sivakarthikeyan அவர்கள். இவருக்கு சமீபத்தில் தான் குகன் அப்படிங்கிற பையன் பிறந்திருந்தாங்க. அண்ட் அவருக்கு போன வாரம் தான் பிறந்தநாள் வந்துருந்துச்சு. அவர் கூட இருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் கூட அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த ஒரு நிலையில் sivakarthikeyan அவர்கள் சமீபத்தில் மூணாவது முறையாக தந்தையாக இருந்தார். அவருக்கு ஆண் பிள்ளை பிறந்திருக்கு. அண்ட் அவருக்கு இன்னைக்கு கிராண்டாக பேர் வைக்கிற நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த ஒரு ஃபங்க்ஷனில் sivakarthikeyan அவர்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஃபங்க்ஷனில் அவங்களோட பையனுக்கு ரொம்பவே அழகாக பவன் அப்படின்னு பேர் வச்சிருந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை வீடியோவாக எடுத்து அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்களோட வாழ்த்துக்கள் மற்றும் ஆசீர்வாதம் இது எல்லாம் சேர்ந்து தான் எங்கள் பையன் நல்லா இருக்கான், அவருக்கு நாங்கள் பவன்னு பேர் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத ரொம்பவே சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன்னு அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லா ரசிகர்களுமே அவருக்கு தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் குட்டி சிவகார்த்திகேயனை கேட்டதா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, sivakarthikeyan அவர்கள் அவரோட பையனுக்கு ரொம்பவே கிராண்டாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது பேர் வைக்கிற அன்னைக்கு தொட்டில் இருக்கும் இல்லையா, அந்த தொட்டிலில் அந்த சதுரமாக இருக்க அந்த கட்டையை மட்டும் தங்கத்திலே பண்ண சொல்லியிருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தங்கத்திலே மோதிரம், காலுக்கு கொலுசு, கழுத்துக்கு செயின் அப்படின்னு எல்லாத்தையுமே மிக அதிக விலையில் உள்ள தங்கத்தில் வாங்கி தான் பையனுக்கு போட்டு விட்டுருக்காரு. அண்ட் இந்த மாதிரி ரொம்பவே கிராண்டாக தான் அவரோட பையன் ஃபங்க்ஷனை ரொம்பவே சூப்பராக பண்ணி முடிச்சிருந்திருக்காரு அப்படிங்கிற தகவல்லாம் சமீபத்தில் வெளிவந்திருந்துச்சு. sivakarthikeyan அவர்கள் கடைசியாக நடித்து வெளிவந்திருந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவரோட பையன் பிறந்திருக்காங்க. அடுத்து அவருக்கு அமரன் படம் வரப்போகுது. அந்த ஒரு படமும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் sivakarthikeyan அவர்கள் இருக்காரு. அந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஒரு புறம் இருக்க, பிரசாந்த் அவர்கள் அந்தகன் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படம் முடிஞ்சு கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் ஆகிருச்சு. ஆனால் ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு. இந்த படம் ஹிந்தியில வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற அந்தாதுன் அப்படிங்கிற படத்தோட காப்பி தான் இந்த படம். அந்த டைம்லேயே வந்திருந்தா மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும். பிரசாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் இந்த படம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போஸ்டர்ஸ் மட்டும் வெளியிடுவாங்க, ஆனால் படத்தோட தேதி வராது, எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த முறை ரொம்பவே அஃபிஷியலாக ஆகஸ்ட் மாதம் இந்த படம் வெளியாக போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. மேலும் இந்த படத்தோட ட்ரைலரும் சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. படம் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கும் போல அப்படி தான் தெரியுது. என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, ஆகஸ்ட்ல நிறைய முக்கியமான படங்கள் வரப்போகுது, செப்டம்பர்லேயும் முக்கியமான படங்கள் வரப்போகுது. அந்த ஒரு டைம்ல ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த படம் தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. என்னை பொறுத்தவரை பர்சனலாக இந்த படம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே வந்திருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். பிரசாந்த் சாருக்கு பயங்கரமான ஒரு கம்பேக்காக இருந்திருக்கும். எனிவே பிரசாந்த் சாருக்கு இந்த படம் ஹிட் அமைஞ்சு அடுத்து வரப்போகிற கோட்லையும் அவர் இருக்காரு, அதுவும் ஹிட் ஆகி அவரோட கரியர் நல்லபடியாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.